Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எயித்து ஒன்று இயல் ஒன்று இரண்டு மூன்றில் இருக்கிற கொஷின் அண்ட் ஆன்சரில் ஒரு நூறு கொஷின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர் வாழ் வளர்மொழி வாழியவே. இப்பாடலை இயற்றியவர்? Option Bharathiyar, Bharathidasan, Vanidasan, U Ve Sa. Answer Bharathiyar. வைப்பு பொருள் தருக. ஆப்ஷன் கடல், நிலப்பகுதி, பாலை நிலம், பகுதி. ஆன்சர் நிலப்பகுதி. உங்ககிட்ட எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா பேச்சு வழக்கில். அப்போ வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி. கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். Option Bharathidasan, Subramania Bharathiyar, Periyar, Pudhumai Pithan. Answer Subramania Bharathiyar. Bharathiyar நடத்திய இதழின் பெயர்? ஆப்ஷன் பாரதா, இந்தியா, விஜயா, கொல்லிப்பாவை. கொல்லிப்பாவை அப்படிங்கிறது ராஜமார்த்தாண்டம் அவர் நடத்தின இதழ். இந்தியா விஜயா தான் பாரதியார் அவர்கள் நடத்தின இதழ். B and C. சந்திரிகையின் கதை, தராசு போன்ற உரைநடை நூல்களை இயற்றியவர்? Option Subrabharathi Maniyan, Bharathiyar, Sekkizhar, Vanamamalai. Answer Bharathiyar. பாரதியாரின் சிறப்பு பெயர்களுள் பொருந்தாதது? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், உவமைக் கவிஞர், மரம் பாட வந்த மறவன். சரி, இது சொல்லி பாட வந்த மறவன். இப்படி யார் பாரதியாரை பாராட்டினாங்கன்னு கேட்டாங்கன்னா அது வந்து பாரதிதாசன். இதில் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தா உவமை கவிஞர். உவமை கவிஞர் யார்? சுரதா அவர்கள். உயிரும் நீ மெய்யும் நீ, ஓங்கும் அறமாம் பயிரும் நீ, இன்பம் நீ அன்பத் தருவும் நீ, வீரம் நீ காதல் நீ, ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ, யாவும் நீயே. இப்பாடலை பாடியவர்? ஆப்ஷன் பாரதியார், பாரதிதாசன், பார்த்தசாரதி, தூ ரங்கன். ஆன்சர் தூ ரங்கன். இதில் வந்து இந்த லைனும் கேட்கலாம். இதுக்கு முன்னாடி நந்தா விளக்கணைய நாயகியே அப்படின்னு வரும், அந்த லைனும் கேட்கலாம். எப்படின்னா அரங்கன், அதாவது பெருமாள் வந்து அந்த நாயகியை பார்த்து எல்லாமே நீதான் அப்படின்னு பாடுறாரு, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்.
என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆப்ஷன் என் கூட்டல் ரென்றும், என்று கூட்டல் என்றும், என்றும் கூட்டல் என்றும், என் கூட்டல் என்றும். ஆன்சர் என்று கூட்டல் என்றும். செய்யுளுக்கும் மரபுக்கும் இடையே உள்ள தொடர்பை விளக்கும் நூல். ஆப்ஷன் திருக்குறள், அகப்பாடல், நன்னூல், தொல்காப்பியம். ஆன்சர் தொல்காப்பியம். விசும்பு பொருள் தருக. ஆப்ஷன் வானம், கலவை, மேகம், மழை. ஆன்சர் வானம். உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஒற்றளப்படை, உயிரளப்படை, அளபடை, உகரம். ஆன்சர் உயிரளபடை. தொல்காப்பியம் டேஸ் அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஆப்ஷன் மூன்று, இரண்டு, ஐந்து, எட்டு. ஆன்சர் மூன்று. தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலியையோ வரிவ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை டேஸ் என்பர். ஆப்ஷன் வட்டெழுத்து, ஓவிய எழுத்து, சுவர் எழுத்து, சுட்டெழுத்து. ஆன்சர் ஓவிய எழுத்து. ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து உருவான முறைக்கு டேஸ் என்று பெயர். ஒலி எழுத்து. கல்வெட்டுக்கள் டேஸ் நூற்றாண்டிலிருந்து கிடைக்கின்றன. ஆப்ஷன் மூன்று, நான்கு, ஐந்து, இரண்டு. ஆன்சர் மூன்றாம் நூற்றாண்டு. செப்பேடுகள் டேஸ் நூற்றாண்டிலிருந்து கிடைக்கின்றன. ஆப்ஷன் ஏழு, ஆறு, ஐந்து, எட்டு. ஆன்சர் ஏழு. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து. ஆப்ஷன் ஓவிய எழுத்து, அச்சுக்கலை, வட்டெழுத்து, தமிழ் எழுத்து. ஆன்சர் வட்டெழுத்து. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் டேஸ் எனப்பட்டன. வட்டெழுத்து, ஓவிய எழுத்து, அச்செழுத்து, கண்ணெழுத்து. ஆன்சர் கண்ணெழுத்து. கடையில் கண் இருக்கும். எப்போவுமே கடை நம்ம கடையில் போனோம்னா என்ன, அங்கே இருக்கிற பொருள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ கடைச்சங்க காலம் அப்படின்னா கண்ணெழுத்து. தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்ட அதற்கான சான்று எங்கே இருக்கு அப்படின்னா அரச்சலூர் கல்வெட்டு.
ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிட்டாங்க, அதுதான் அறச்சலூர் கல்வெட்டு. தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர்? Option Veeramamunivar, Periyar, Ra Pi Sethupillai, G U Pope. Answer Veeramamunivar. Tamil எழுத்து சீர்திருத்தம். சீர்திருத்தம் செய்யணும் என்ன வேணும்? எப்பவுமே வீரம் வேணும். ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ஒரு சீர்திருத்தம் பண்ணணும்னா அதற்கு ஒரு வீரம் வேணும். அப்போ தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஆப்ஷன் ஓவியக்கலை, இசைக்கலை, அச்சுக்கலை, நுண்கலை. ஆன்சர் அச்சுக்கலை. எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர்? Option Veeramamunivar, Periyar, Ra Pi Sethupillai, G U Pope. Answer Veeramamunivar. தமிழில் சொல் என்பதற்கு டேஸ் என்று பொருள். ஆன்சர் நெல். சொல் அப்படின்னா நெல். சொல் என்பதற்கு நெல் என்று பொருள். எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? Option Veeramamunivar, Periyar, Tolkappiyar, வ உ சிதம்பரனார். ஆன்சர் தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி யாருடைய கூற்று? Option Veeramamunivar, Periyar, Tolkappiyar, வ உ சிதம்பரனார். ஆன்சர் தொல்காப்பியர். உயிர்மெய் எழுத்துகளும் பொருளுடை ஓர் எழுத்து மொழி என்று சொன்னவர்? Option Nannular, Tolkappiyar, Periyar, G U Pope. Answer Nannular. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர்? Option Perunchithiranar, Ilangumaranar, Tolkappiyar, Pavanan. Answer Ilangumaranar. Ilangumaranar dash என்னும் நூலை தொகுத்தார். ஆன்சர் தேவநேயம். தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலை பாவாணர் நூலகம் அமைந்துள்ள இடம்? Option Trichy, Tiruppur, Tirunelveli, Thiruvarur. Answer Trichy. Tamilisai நூலை எழுதியவர்? Option Perunchithiranar, Ilangumaranar, Tolkappiyar, Pavanan. Answer Ilangumaranar.
ஓடை எனும் பாடலை இயற்றியவர்? Option Vanidasan, Pavannan, Bharathidasan, Kannadasan. Answer Vanidasan. Vani அப்படின்னு என்னது? பெண். பெண்கள் வந்து ஓடையில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஆக்சுவல் வாணிதாசன் வந்து ஒரு ஆண் தான், அவருடைய புனை பேர் தான் வாணிதாசன். ஆனால் நம்ம ஒரு ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கலாம். வாணிதாசன் அப்படின்னா ஓடை, ஓடையில் போய் வாணிங்கிற பெண்ணு தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். ஆப்ஷன் பெருஞ்சித்திரனார், வாணிதாசன், பாவலர்மணி, கடிகைமுத்து புலவர். ஆன்சர் வாணிதாசன். வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இதுதான் வாணிதாசன் அவர்களுடைய இயற்பெயர். வாணிதாசனின் சிறப்பு பெயர் கவிஞரேரி பா கவிஞரேறு பாவலர்மணி. வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு டேஸ் விருது வழங்கியுள்ளது. ஆப்ஷன் செவாலியர் விருது, கவிஞர், பாவலர், பாரத ரத்னா. ஆன்சர் செவாலியர் விருது. செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கு ஏற்ப முழவை மீட்டுவது. ஆப்ஷன் கடல், ஓடை, குளம், கிணறு. ஆன்சர் ஓடை. சேகரம் பொருள் தருக. சேகரம் அப்படின்னா கூட்டம். கூட்டம் சேர்ந்தாச்சா அப்படி கேட்குறோம் இல்லையா, அதான் சேகரம் அப்படின்னா கூட்டம். நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட போது மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் டேஸ் பாடினர். ஆப்ஷன் கும்மிப்பாட்டு, நாட்டுப்புறப்பாட்டு, கோணங்காத்து பாட்டு, தாலாட்டு பாட்டு. ஆன்சர் கும்மிப்பாட்டு. கோணங்காத்து பாட்டு டேஸ் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆன்சர் காத்து நொண்டி சிந்து. நிலம் என்ற உரைநடை நூலை எழுதியவர்? ஆப்ஷன் பார்த்தசாரதி, பக்தவச்சல பாரதி, குன்றக்குடி அடிகளார், இவர்களில் யாருமில்லை. ஆன்சர் பக்தவச்சல பாரதி. செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸாக மதிக்கின்றனர். ஆப்ஷன் தாயாக, தந்தையாக, தெய்வமாக, தூய்மையாக. ஆன்சர் தாயாக. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆப்ஷன் இன் கூட்டல் ஓசை, இனி கூட்டல் ஓசை, இனிமை கூட்டல் ஓசை, இன் கூட்டல் நோசை. ஆன்சர் இனிமை கூட்டல் ஓசை. பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதியில் வசிப்பவர்களின் பெயர், அந்த பழங்குடி மக்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காடர்கள்.
காடர்கள் மிகச்சிறிய பழங்குடியினர் சமுதாயன சமுதாயத்தினர். தாங்கள் பேசும் மொழியை, அதாவது காடர்களுடைய பேசும் மொழி, அதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஆள் அளப்பு. ஏய், மொழி தெரியாம ஆள் அளப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. மொழி தெரியாம ஆள் அளப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? காடர்கள். காடர்களின் கதைகளை தொகுத்தவர்கள் மணிஷ் சாண்டி, மாதுரி. யானையோடு பேசுதல் டேஸ் என்பவர் தமிழில் தொகுத்துள்ளார். யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வா கீதா அவர்கள். தமிழ்நாடு கேரளா பகுதியின் எல்லைகளில் உள்ள குளம். ஆன்சர் பரம்பிக்குளம். விண்ணம் பொருள் தருக. சேதம். விண்ணம் அப்படின்னா வீண் பண்றது. விண்ணம் வீண், வி வி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வீண் என்னது? சேதம் பண்றது. அப்போ விண்ணம் அப்படின்னா சேதம். பேர்தற்கு அரும்பினி தாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல். Option Seevaka Chintamani, Neelakesi, Thirikadugam, Elathi. Answer Neelakesi. உவசமம் பொருள் தருக. ஆன்சர் உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல். உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல். நீலகேசி கூறும் நோயின் வகைகள். ஆப்ஷன் இரண்டு, நான்கு, ஐந்து, மூன்று. ஆன்சர் மூன்று. நீலகேசி டேஸ் ஒன்று. ஆப்ஷன் பதினொன்று கீழ்கணக்கு, பதினொன்று மேல் கணக்கு, எட்டு தொகை, ஐஞ்சிறுங்காப்பியங்கள். ஆன்சர் ஐஞ்சிறுங்காப்பியங்கள். சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல். Option Seevaka Chintamani, Neelakesi, Thirikadugam, Elathi. Answer Neelakesi. Neelakesi dash சருக்கங்களை கொண்டது. ஆப்ஷன் பத்து, மூன்று, ஒன்பது, ஏழு. ஆன்சர் பத்து சருக்கங்களை கொண்டது. நீலகேசி கூறும் மருந்துகளில் பொருந்தாதது. நட்பண்பு, நல்லறிவு, நட்காட்சி, நல்லொழுக்கம். ஆன்சர் நட்பண்பு. நீலகேசி கூறும் மருந்துகள் நல்லறிவு, நட்காட்சி, நல்லொழுக்கம். இது மூணு பொருந்தாதது எதுன்னு கேட்டால் நட்பண்பு. இவையுண்டார் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆப்ஷன் ஈ கூட்டல் உண்டார், இவ் கூட்டல் உண்டார், இவை கூட்டல் உண்டார், இவ் கூட்டல் யுண்டார். ஆன்சர் இவை கூட்டல் உண்டார். உடலின் உறுதி உடையவரே உலகினில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? இப்பாடலை இயற்றியவர்? Answer option Seevagan, Kavimani, Bharathiyar, Thiruvika. Answer Kavimani. மட்டு பொருள் தருக. மட்டு அப்படின்னா அளவு. மட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அளவு. இது மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படியே மட்டு அப்படின்னா அளவு. கவிமணி டேஸ் என போற்றப்படுகிறார். Option Thiruvika, Kalyana Sundaram, Tamizhazhaganar, Desiya Vinayaganar. Answer Desiya Vinayaganar. Kavimani பிறந்த ஊர்? Option Thiruvazhuthur, Therur, Mylapore, Thiruverka. Answer Therur. Desiya Vinayaganar dash ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். ஆப்ஷன் முப்பத்தைந்து, நாற்பது, முப்பத்தாறு, இருபத்தைந்து. ஆன்சர் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். கவிமணி எழுதிய நூல்களில் பொருந்தாதது? மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், உமர்கயாம் பாடல்கள், மகளுக்குச் சொன்ன கதை, ஆசிய ஜோதி. ஆன்சர் மகளுக்குச் சொன்ன கதை. நலமெலாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் நலம் கூட்டல் எல்லாம், நலன் கூட்டல் எல்லாம், நலம் கூட்டல் எலாம், நலன் கூட்டல் எல்லாம். ஆன்சர் நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் சேர்த்தெழுத கிடைப்பது? இடம் எங்கும், இடவெங்கும், இடமெங்கும், இடம் எங்கும். ஆன்சர் இடமெங்கும். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பட்ப செந்தூரம் பாரே என்று சொன்னவர்? ஆப்ஷன் முனிவர்கள், சித்தர்கள், அகத்தியர், தர்மர். ஆன்சர் சித்தர்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறும் நூல்? ஆப்ஷன் திருக்குறள், புறநானூறு, ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். ஆன்சர் திருக்குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அதிதனிக்கும் வாய் நாடி வாயப்பச் செயல், அந்த குறள் இருக்கு இல்லையா? தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவதற்கு மருத்துவத்திற்கு டேஸ் பயன்படுத்தினர். ஆப்ஷன் தாவரங்களை, விலங்குகளை, உலோகங்களை, மருந்துகளை. ஆன்சர் தாவரங்களை. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. ஆப்ஷன் மருந்தின், உடற்பயிற்சியின், உணவின், வாழ்வின். ஆன்சர் உணவின் நீட்சியாக.
உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. ஆப்ஷன் தலைவலி, காய்ச்சல், புற்றுநோய், இரத்த கொதிப்பு. ஆன்சர் இரத்த கொதிப்பு. சமலை சமையலறையில் செலவிடும் நேரம் டேஸ் செலவிடும் நேரமாகும். ஆப்ஷன் சுவைக்காக, சிக்கனத்திற்காக, நல்வாழ்வுக்காக, உணவுக்காக. ஆன்சர் நல்வாழ்வுக்காக. பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் என்னது? நம்மளுடைய மூளை தான். மூளை டேஸிலிருந்து முளைக்கிறது. மூளை வந்து எதிலிருந்து முளைக்கிறது? முதுகுத்தண்டுவடம். மூளை முதுகுத்தண்டுவடத்திலிருந்து முளைக்கிறது. மூளை டேஸ் வகைப்படும். மூ மூ மூளை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். மனிதர்கள் டேஸ் நிமிடங்களுக்கு ஒரு முறை எல்லோரும் மனநிலை மாறுகிறோம். தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை. மனிதனின் சராசரி வாழ்நாளில் டேஸ் தூங்குகிறான். இருபது வருடங்கள் தூங்குகிறான். மனிதனுடைய சராசரி வாழ்நாளில் இருபது வருடங்கள் தூங்குகிறான். சுஜாதாவின் இயற்பெயர்? ஆன்சர் ரங்கராஜன். டேஸ் உருவாக்கும் பணியில் சுஜாதா முக்கிய பங்கு வகித்தார். என்னது? ஆன்சர் மின்னணு வாக்குப்பதிவு. சுஜாதா எழுதிய நூல்களுள் பொருந்தாதது என் இனிய இந்திரா, மீண்டும் ஜூனோ, என் கதை என் போராட்டம், தூண்டில் கதைகள். இதில் பொருந்தாதது என் கதை என் போராட்டம். தலைமைச் செயலகம் என்னும் பகுதியிலிருந்து நூலை எடுத்து தொகுத்தவர். Option Sujatha, Suratha, Pudhumaipithan, Jules Verne. Answer Sujatha. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குற்றெழுத்து, அதாவது குறில் எழுத்து. எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய குறில் எழுத்து. ஆன்சர் நோ து. வாய் திறத்தலாகிய முயற்சியில் பிறக்கின்ற எழுத்து அ ஆ. வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கும் எழுத்துக்கள் இ ஈ எ ஏ ஐ. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் டேஸை இடமாக கொண்டு பிறக்கின்றன. கழுத்தை. கழுத்தில் மிதிச்சா உயிர் போயிடும். அப்போ கழுத்துக்கு உயிருக்கும் சம்மந்தம் இருக்குது. உயிரெழுத்து பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன.
வல்லின மெய்யெழுத்து மார்பு, மெல்லின மெய்யெழுத்து மூக்கு, இடையின மெய்யெழுத்து கழுத்து. நம்ம வலிமையாக இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? மார்பை தட்டி சொல்லுவோம். ஏய் நான் பாரு என்னோடய வலிமையை பாரு அப்படின்னு மார்பை. மூக்கு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். டக்குன்னு இப்படி அடித்தோம்னா இல்லை எங்காவது பட்டுச்சுன்னா கூட மூக்குலேருந்து ரத்தம் வந்துடும். அப்போ மெல்லின மெய்யெழுத்துனா மூக்கு, வல்லின மெல்லெழுத்துனா மார்பு. இந்த மார்புக்கும் இந்த மூக்குக்கும் இடையில் இருக்கிறது கழுத்து. அப்போ இடையின எழுத்து அப்படின்னா கழுத்து. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். ஆயுதம் எங்கே வைப்போம்? ஹெல்மெட் எங்கே வைப்போம்? தலையில். அப்போ ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. பொறுத்துக. இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி. இது வந்து என்னது? இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இஞ்சு நாவின் இடை அன்னத்தின் இடையடி. இட்டு இன்னு நாவி நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து மேல்வாய்ப்பல்லின் அடி. மேல்வாய்ப்பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து இவ். கோழி கொக்கரிக்கும். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். பால் பருகு, சோறு உண், பூ கொய், ஆ நிறை. ஆடிட்டர். ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். கான்சோனன்ஸ் மெய்யொலி, மெய்யெழுத்து சொல்கிறோம் இல்லையா, மெய்யொலி. லெக்சோகிராஃபி அகராதியியல். பிக்டோகிராஃபி சித்திர எழுத்து. ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர், கான்சோனன்ட் மெய்யொலி, லெக்சோகிராஃபி அகராதியியல், பிக்டோகிராஃபி சித்திர எழுத்து. சுகுவாமிஸ் பழங்குடியினரின் தலைவர்.
ஆன்சர் சியாட்டல். பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்கள். பொருள் முற்று பெற்ற பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்கள் முற்றுவினை இல்லாட்டி வினைமுற்று எனப்படும். மாணவி கட்டுரை எழுதினாள். இது எவ்வகை? இலக்கண குறிப்பில் கேட்டாங்கன்னா மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னா இது தெரிநிலை வினைமுற்று. என்னது? தெரிநிலை வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டாத வினைமுற்று. ஆன்சர் குறிப்பு வினைமுற்று. எழுதுங்கள், இலக்கண குறிப்பில் எழுதுங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா பன்மை ஏவல் வினைமுற்று. இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் மூவிடங்களையும் காட்டும் வினைமுற்று. ஆன்சர் வியங்கோள் வினைமுற்று. ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தொந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். பொருத்துக. நடந்து உ ஊல முடிஞ்சிருக்கா? வினையெச்சம். பேசிய பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம். பெரிய குறிப்பு பெயரெச்சம். உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. இயற்கையை போற்றுதற் தமிழர். ஆப்ஷன் மரபு, பொழுது, வரவு, கதவு, தகவு. ஆன்சர் மரபு. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் பருத்தி எல்லாம், பருத்தி எல்லாம், பருத்தெல்லாம், பருத்தெல்லாம். ஆன்சர் பருத்தி எல்லாம். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். Thank you.